வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இன்னைக்கு ஆழ்மன பயிற்சிக்குள்ளே போயிருக்காங்க, முடிச்சு திரும்பி வர்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, யாரோ ஒருத்தருக்கு phone பண்ணி கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஆணுன்னா என்ன dress பண்ணியிருக்கார், பொண்ணுன்னா என்ன dress பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க என்ன அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
நீங்கள் ஹலோ வணக்கம்னு சொல்லுங்கள், அவங்க பேச மாட்டாங்க. ஆமாம், வணக்கம், உங்கள் பேரும் சொல்லிக்கிடுங்க என்ன. அதனால் அவங்க பேசவே மாட்டாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அம்மா, இந்த ஃபோனில் யாரோ ஒருத்தர் இருக்காங்கம்மா, நீ வணக்கம்னு சொல்லிக்கா. அவங்க என்ன dress பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க பக்கத்தில் ஆட்கள் இருக்காங்களா? வணக்கம்னு சொல்லிக்கா.
வணக்கம்.
அவன் பேர் சொல்லிக்கா.
என் பேர் மிருத்திகா.
மிர்த்திகா. மிர்த்திகா இந்த ஃபோனில் பேசுகிறாங்க. ரைட். அவங்க என்ன color dress பண்ணிட்டு இருக்காங்க? கொஞ்சம் நல்ல யோசனை பண்ணி பேசுங்க.
ம்.
அவங்க என்ன மாதிரி dress பண்ணியிருக்காங்க, என்ன color dress பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
மஞ்சள் நிறம்.
மஞ்சள் நிறம் dress பண்ணியிருக்காங்க. ரைட். அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
நான் பேசுறத கேட்டுட்டு இருக்காங்க.
அது தாய், உங்க பேசுறத கேட்கறது ஒரு வேலை.
ஆ.
சரி, கூட யாரும் இருக்காங்களா? அவங்க கூட யாரும் இருக்காங்களா? ஒத்தையில் இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்க? சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
சுமாரா சுத்தி எத்தனை பேர் இருப்பாங்க?
6.
6ன்னு நினைக்கிறேன்.
6 பேர் அங்கே இருக்காங்களா?
ஆ.
அவங்க கூட நீ பேசு. ஐயா, நான் உன் பேர் சொல்லி நான் பேசுகிறேன், எங்கள் கூட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி கேளு, அவங்க பேசுவாங்க.
ஹலோ.
வணக்கம் ஐயா, நான் யார் பேசுகிறேன்னு சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் மிருத்திகா, வணக்கம்.
என் கூட பேசுங்கன்னு சொல்லுங்க. ஐயா, மஞ்சள் Dress கட்டியிருக்கிறீங்களா? சரி, மஞ்சள் Dress, very good. சரி
ஆ. 6 பேர் வேலை நடக்கும் அங்கிள். ஆ.
ஐயா, இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி 6வது நாள், கடைசி நாள். இப்போ எல்லாரும் பயிற்சிக்குள்ளே போயிருக்கிறாங்க. பயிற்சி முடித்து வருவாங்க. இப்போ பிள்ளைகள் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த கூட்டத்தில் வசந்தா வசந்தான்னு ஒரு அம்மா இருக்காங்க. பேர் என்ன?
வசந்தா.
வசந்தா. அதில் மனசில் ஞாபகம் வச்சுக்கிடணும். வசந்தா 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 ஞாபகம் வச்சுக்கிடணும். அந்த அம்மா எங்கே இருக்கிறாங்களோ அவங்க உடம்புலேருந்து ஒரு வெளிச்சம் வரும். பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும்.
ம்.
இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும். அந்த அம்மாவை நோக்கி கூட்டிகிட்டு போகும். நல்ல மூச்சு இழுக்கணும், நல்லா ட்ரை பண்ணணும். கையை 5 உணர்வுகளையும் பயன்படுத்தும். 5 உணர்வுகளையும். இப்போ அவங்க வசந்தா அம்மாவை தொட்டுட்டீங்க.
ம்.
அவங்க என்ன color dress பண்ணியிருக்காங்க?
ஒரு பட்டு துணி color மாதிரி இருக்கு.
என்னம்மா, என்ன color?
பட்டு நூல் color. பட்டு நூல்.
பட்டு நூல் தானே? சரி, வெரி குட், வெரி குட். பட்டு நூல் color தான். சந்தோஷம். அவங்க ஏதோ ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியம், இல்லைன்னா ஒரு பர்பஸ், ஏதோ ஒரு குறிக்கோள், எதை ஒன்றுமா நினச்சிக்கிடுங்க.
ம். ம்.
ஏதோ ஒன்று கேட்கணும்னு வந்திருக்காங்க.
ம்.
என்ன மாதிரி உங்களுக்கு தெரியுது?
வேற யாருக்கோ கேட்க.
வேற யாருக்கோ ஏதோ கேட்கத்தான் வந்திருக்கிறாங்க. வேற யார் விஷயமா ஏதோ கேட்க வந்திருக்காங்க. ரைட். அது என்னது?
அது என்னது?
வேற யார் விஷயமாக தான் கேட்க வந்திருக்காங்க, அவங்க விஷயமா வரல.
ம்.
நீங்கள் சொன்னது 100க்கு 100 கரெக்ட்.
ம்.
இங்கே அந்த ஜிரஞ்சிதா, அந்த அப்பா, அந்த 2 குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா எங்கிட்ட இருக்கார்.
ம்.
அவரை கண்டுபிடிங்க. அவங்க அப்பா, அந்த 2 சின்ன குழந்தைகளினுடைய அப்பா எங்கேயோ இருக்கார். ட்ரை பண்ணி அவங்கள கண்டுபிடிங்க. மெல்ல போங்க, அவசரம் இல்லை, பதறாம போங்க. Right, very good. அவங்க அப்பா எங்கேயோ இருக்கார்.
ரைட், வாழ்த்துக்கள். என்ன color dress பண்ணியிருக்கார்? என்ன color dress பண்ணியிருக்கார்?
ரெட்டு மாதிரி இருக்கு, ஆனா ரெட் இல்ல, ஆரஞ்சு.
ரைட், நீங்க சொல்றது 100க்கு 100 கரெக்டு. உங்ககிட்ட வசந்தா வசந்தான்னு ஒரு அம்மா இருக்காங்கன்னு சொன்னேன்.
ம்.
அவங்கள போய் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம்.
அதுக்கடுத்தது அந்த சின்ன குழந்தைகளுடைய அப்பா எங்கே இருக்காருன்னு சொன்னீங்க. இங்கேருந்து போய் அந்த மேடையில் ஏறி அப்புறம் போய் நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னீங்களே, அந்த வசந்தா அம்மா எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாங்க?
ஸ்மெல் வந்துச்சு.
என்னம்மா?
ஒரு நல்ல ஸ்மெல் வந்துச்சு.
Smell, very good. அவங்ககிட்ட ஸ்மெல் வந்தது கண்டுபிடிச்சிட்டீங்க. ஐயா அவர் அந்த சின்ன குழந்தைகளுடைய அப்பா எங்கேயோ இருக்கார் கண்டுபிடிங்கன்னு.
அது வந்து இங்க வர வரைக்கும் வந்து ஒரு லைட் வந்துச்சு.
அங்கே வர்ற வரைக்கும் ஒரு லைட் வந்தது அவர் உடம்புல.
ம்.
ட்ரெஸ்ஸு எப்படி சொன்னீங்க?
dress வந்து எனக்கு வந்து நரேந்திர மோடி தோணாரு. அப்ப பிஜேபினா வந்து ஆரஞ்சு.
என்னம்மா? ஓ, வெரி குட், வாழ்த்துக்கள். பிஜேபி அப்படித்தான், 100க்கு 100 உண்மைதான். வேற ஒன்று இப்படித்தான் உங்களுக்கு காட்சி கொடுக்கும். இப்படித்தான் உங்க ஆழ்மனம் இப்படித்தான் காட்சி கொடுக்கும். ரைட், வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.